ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல், மேலும் சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி, அதாவது விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்கள் எந்த விமானத்தில் வந்து பயணம் செய்வதற்கு உங்களுக்கு வசதியாகவும் சௌகரியமாகவும் இருக்கிறது, நீங்கள் எந்த விமான நிறுவனத்தை வந்து சிறந்த விமான நிறுவனம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. குறிப்பாக இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு பயணிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து சவுதி அரேபியாவுக்கு பயணம் செய்வராக இருக்கலாம். ஸோ அது மற்ற நண்பர்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அதாவது சில விமான நிறுவனத்துடைய குறைகளை நீங்கள் சொல்கிறதா இருந்தாலும் என்ன குறைகள் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு வந்து செய்யுங்க.
சவுதி அரேபியாவிற்கு புதிதாக வேலைக்கு வந்து ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் புதிய விசாவில் வந்து சவுதி அரேபியாவுக்கு வரலாம். குறிப்பாக ஆயில் அண்ட் கேஸ் பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியிலலாம் நிறையா வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. அதாவது எந்த கம்பெனியில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு அக்ரிமெண்ட் வந்து கொடுப்பாங்களா, அந்த அக்ரிமெண்ட் காப்பியில் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், சேலரி எல்லாமே தெளிவாக ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் சைன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு என்ன அக்ரிமெண்ட்டில் இருக்கோ அதுபடி தான் வந்து சேலரிலாம் வந்து தருவாங்க. அதை விட அதிகமாகலாம் வந்து உங்களுக்கு வந்து தரமாட்டாங்க அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியா வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயில்லாம் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால குறிப்பாக தனியார் துறையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இப்போ வந்து வெளிப்புறத்தில் வந்து நீங்கள் இப்போ சிவில் ஒர்க்கர்ஸ்லாம் வெளியில் ஃபீல்டு ஒர்க்கில் வேலை செய்வாங்களா, ஸோ சிவில் ஒர்க்கர்னு இல்லை, நீங்கள் வந்து வெயிலில் வந்து வேலை செய்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா மதியம் வந்து 12 மணி முதல் அதாவது 3 மணி வரை வந்து கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஓய்வு வந்து வழங்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த நடைமுறை வந்து வருடந்தோறும் வந்து கடைபிடிக்கப்படுகிறது. அது இந்த வருடமும் தொடர்ந்து கடைபிடிக்கப்படுகிறது. செப்டம்பர் 15ஆம் தேதி வரை வந்து இது நடைமுறையில் இருக்கும். அதாவது தொழிலாளர்களுடைய ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை வந்து கருத்தில் கொண்டு தான் இதை வந்து சவுதி அரேபியா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஜிசிசி விசா வந்து முன்னிருந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஜிசிசி விசா அப்படின்னா என்னென்னா ஒரு சுற்றுலா விசா. அந்த சுற்றுலா விசா அவங்கக்கிட்ட இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் வளைகுடா நாடுகளான இப்போ Saudi Arabia, Qatar, UAE, Bahrain, Oman, so இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து பயணம் வந்து செய்யலாம். அந்த ஒரு விசா வச்சு இப்போ அந்த விசாவுக்கு வந்து அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. விரைவில் வந்து அந்த விசா வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பொருளாதார அமைச்சர் தரப்புல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் பணிபுரிபவர்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் முக்கியமாக இக்காமாவாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அதோட வேலிடிட்டி, எக்ஸ்பைரி வேலிடிட்டி வந்து உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எக்ஸ்பைரி டேட்டோடைய அது முடியறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ரினிவல் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக பாஸ்போர்ட்டோடைய வேலிடிட்டி 6 மாதம் இருக்கும் பொழுது அதை ரினிவல் வந்து செய்ய வந்து தொடங்கி. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் ஒரே கம்பெனியில் நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வருடங்கள் நீங்கள் வந்து பணிபுரியும் பொழுது, இப்போ 5 வருடங்கள்லாம் ஒரே கம்பெனியில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ் மணி வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அந்த கொடுக்குற சர்வீஸ் மணி நீங்கள் இப்போ வந்து என்ன பேசிக் சம்பளத்தில் நீங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த சம்பளத்தை பொறுத்து உங்களுக்கு சர்வீஸ் மணி வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank you.